அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகமெங்கும் வாழும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் தமிழீழ சொந்தங்களுக்கும் ஜோதிட உறவுகளுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனக்கு நல்ல ஆதரவு வழங்கி வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அதாவது புத்திர உற்பத்திக்கு, அதாவது குழந்தை பாக்கியத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் என்ன தொடர்பு? உறுதியாக புத்திர பாவகத்திற்கு அது துணை நிற்கும் மூன்றாம் பாவகம், 5க்கு மூன்றாம் பாவகம். மூன்றாம் இடம் என்பது விதை, ஏழாம் இடம் என்பது விதைப்பகம், அதாவது விளையும் இடம் விதைப்பகம். ஐந்தாம் இடம் அறுவடை. மூன்றாம் இடம் ஏழாம் இடத்திற்கு கொடுப்பதை ஐந்தாம் இடத்தின் மூலமாக அறுவடை செய்யக்கூடியது. அதனால் ஏழாம் பாவகம் மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்தை, குழந்தைகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பது ஏழாம் பாவகம்தான். ஏழாம் பாவகத்தில் தான் ஐந்தாம் பாவகத்திற்கு உண்டான ஜீவசக்தி கிடைக்கிறது. ப்ரோ கிரியேட்டிவ் தமிழில், தனித்தமிழில் சொல்லணும்னா உயிரணுக்கள். ஏழாம் அதிபதி பெற்றுள்ள நிலை, ஏழாம் அதிபதி பெற்றுள்ள சாரத்தின் நிலை, இவைகள்தான் உயிரணுக்களின் வீரியத்தை உணர்த்துகின்றன. எனவே ஏழாம் பாவத்தை நாம் உற்று நோக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் என்று வந்துவிட்டால் ஏழாம் பாவகத்தை உற்று நோக்க வேண்டும். ஒரு குழந்தை இல்லாத தம்பதியர் நம்மிடம் வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது, குழந்தை பாக்கியத்தை பற்றி அவர்கள் கேள்வி எழுப்பும் போது, ஐயா குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டு வருகிறது, மருத்துவமனைக்கு செல்லலாமா, இல்லை இயற்கையிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்றால், நாம் உடனடியாக நம் கண்ணில் பட வேண்டிய பாவகம் ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம், அதன் அதிபதி, ஏழாம் இடத்தை பார்த்தவர்கள், ஏழாம் இடத்த அதிபதியோடு இணைந்தவர்கள், அவர்களின் சாரங்களை நன்கு ஆய்வு செய்து நாம் உடனடியாக பதில் சொல்ல பழக வேண்டும். ஏழாம் பாவகம் அல்லது ஏழாம் இடத்த அதிபதி 6, 8, 12 தொடர்பு பெற்றுவிட்டால், ஏழாம் பாவகமோ ஏழாம் அதிபதியோ 6, 8, 12 தொடர்பு, அதாவது சாரத் தொடர்பு பெற்றுவிட்டால் அந்த ஜாதகருக்கு உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கும். அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவத்தின் வாயிலாகத்தான் குழந்தை பாக்கியத்தை பெற முடியும்.
ஏழாம் பாவகம், ஏழாம் அதிபதி மலட்டுத்தன்மை கிரகங்களான சனி புதனுடைய நட்சத்திரங்களை தொட்டுவிட்டால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் மிக மிக தாமதமாகும். ஒரு ஆண் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் புத்திரபாகமாக நாம் பார்க்கின்றோம். பெண் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தை புத்திரபாகமாக பார்க்கின்றோம். அது பாக்கியஸ்தானம், நமக்கு பூர்வ புண்ணியம். ஆனால் இந்த ஏழாம் இடத்ததிபதி வலு குறைந்து ஐந்தாம் இடத்தோடு பலமான சனியும் புதனும் தொடர்பு கொண்டால் அவர்கள்தான் தத்தெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே குழந்தை பாக்கியத்தை பார்ப்பதற்கு முன்னாக நாம் மிகவும் ஆராய வேண்டிய பாவங்கள் ஏழாம் இடம்தான். ஒரு ஜாதகத்தில் அவருக்கு திருமணம் நடக்கிற காலத்தில், திருமணம் முடிந்த பிறகு நடைபெறுகின்ற திசை, அந்த திசைநாதன் 5, 7, 9 தொடர்பு பெற்று நடக்குமேயானால் அந்த திசை அட்டமாதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும். ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதிகள் கேந்திர திரிகோணம் பெற்று சிறப்பாக ஆட்சி உச்சம் பெற்று சிறப்பாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு திருமணமான உடனே குறிப்பிட்ட காலத்திற்குள் குழந்தை பாக்கியத்தை மிக எளிதாக பெறுவார்கள். ஏழாம் பாவகம் தான் முக்கியம். ஏழாம் பாவகம் கொடுக்கின்ற வரப்பிரசாதம் அது. அந்த மருத்துவமனைக்கு செல்வது இந்த ஜீவசக்தி கிடைப்பதற்காகத்தான், அதாவது உயிரணுக்களின் எண்ணிக்கையை பெருக்குவதற்காகத்தான் நாம் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று கூற வேண்டும். எனவே வருகின்ற வாடிக்கையாளர் ஜாதகத்தில் குழந்தை பேறு என்று வந்துவிட்டால் மூன்றாம் இடம் முக்கியம், ஐந்தாம் இடம் அதற்கு அடுத்தது போல தான். ஆனால் ஏழாம் இடம்தான் இந்த 3, 5 பார்ப்பதற்கு முன் நாம் மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டிய பாவகங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.